சிம்மம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் இனிமையான தினமாக தொடர உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தில் என்ன செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், அதுவும் ஆடி அமாவாசை தினத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் சிறப்பு, ஆடி அமாவாசை நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்துட்டு சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. நவ கிரகத்தில் தலைமை ஒரு கிரகமாக இருக்கக்கூடியது தான் சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் தனித்துவமான நபர்களாக இருப்பீங்க. உங்களோட நடை, உடை, பாவனை அப்படின்னு எல்லா விதத்திலையுமே ஒரு கம்பீரம் இருக்கும். நீங்கள் கோபப்படக்கூடிய நபர்களாக தான் பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க இருப்பீங்க. ஆனால் உங்களோட கோபத்தில் நீதி, நேர்மை இருக்கும். தயங்காமல் தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய நபர்களாக சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே தனித்துவம் உங்ககிட்ட இருக்கும். ஆனால் நீங்கள் கோவப்பட்டாலுமே பாருங்கள், உங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா உங்கள் கோபம் சரியானது அப்படின்னு எல்லோருக்குமே தெரியும். இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் மேன்மை அடையணும், எல்லா விதத்துலையுமே முன்னேற்றம் முன்னிலை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிவபெருமான் வழிபாடை வெள்ளிக்கிழமையிலும் திங்கட்கிழமையிலும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் நன்மைகளை பெற முடியும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவான், உங்கள் ராசிக்குரிய கடவுள் சிவபெருமான். மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 2 கிழமையிலுமே சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் வந்து சேருவதை நீங்கள் கண்கூடாக காண முடியும். தொடர் பிரச்சனை நீங்கும், நன்மைகள் வந்து சேரும். வாழ்க்கையில நல்ல ஒரு நிலை முன்னேற்றம் வருவதை கண்கூடாக காண முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நலமுடன் நீங்கள் வாழ வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜோதிடர் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணியே உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்க முடியும். இந்த ஆடி மாதம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். 12 மாதத்துலேயுமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது இந்த ஆடி மாதம் தான். ஏன்னா மற்ற மாதம் எல்லாமே ஒவ்வொரு நாள் சிறப்புக்குரிய நாளாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் மட்டும்தாங்க எல்லா நாட்களுமே சிறப்புக்குரிய நாட்களாக பார்க்கப்படுது. மனிதன் அவனோட வாழ்க்கையில மேன்மை அடையணும் அப்படின்னு நினச்சா இந்த ஆடி மாதம் ரொம்பவுமே சிறப்பான மாதம். எந்த தினத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில காமாட்சி அம்மனை வழிபட்டு வந்தால் திருமண தடை விலகி சுபம் உண்டாகும்.
ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடக்கும்போது அப்போது பெருமாள் மண்டபத்தில் எழுந்தருள்வார். அப்பொழுது பெருமாளின் தரிசனம் கிடைக்கப்பெற்றால் நன்மைகள் பலவும் வாழ்க்கையில பெற முடியும். ஆடி மாதம் முழுவதுமே மீனாட்சி தாயை வழிபட்டா குடும்பத்தில் நிம்மதி அமைதி உருவாகும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக வணங்கி வந்தா கண் திருஷ்டி வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து திருஷ்டிகளுமே விலகி ஓடிடும். ஆடி மாதம் சுக்லா துவாதசியில மகாவிஷ்ணுவை நினைச்சு விரதம் இருந்தா செல்வம் அதிகரிக்கும். இந்த ஆடி மாதம் சுக்லா பட்ச ஏகாதசி தினம் அன்னைக்கு அன்னதானம் செஞ்சா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி மாதம் சுக்லா பட்ச திரையோதசியில பார்வதி தேவியை நினைச்சு விரதம் இருந்தா நினைச்ச விஷயங்கள் நடக்கும். ஆடி பௌர்ணமி தினத்தன்னைக்கு ஹயக்ரீவர் அவதாரம் நடந்துச்சு. ஆடி பௌர்ணமி தினத்துல வைணவ தினத்துல சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். இதுல கலந்துக்கிட்டா நம்மளோட வாழ்க்கையில ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். கேரள மக்கள் இந்த ஆடி மாதத்தை ராமாயண மாதம் அப்படின்னு ரொம்பவுமே விமர்சையாக கொண்டாடிட்டு வராங்க. இப்படிப்பட்ட ஆடி மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதில் என் நினைச்ச விஷயத்தை உடனடியாக செயல்படுத்தக்கூடியவங்க தான் நீங்கள். இந்த ஆடி மாதம் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதம். ஆடி காத்துல அம்மியும் பறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு போராட்டத்துக்கு மேலே போராட்டம் வரலாம். உங்களோட செயல்களை கவனமா இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கலாம். கண்ணும் கருத்துமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். ஜென்ம ராசிக்குள் மோட்சக்காரகன் கேது பகவான் வந்துட்டு செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட செயல்களில் குழப்பம் வரலாம். எதிர்பார்ப்பு இழுபறியா இருக்கலாம். நீங்க நினைப்பது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கலாம். ஆனால் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு உங்களோட நிலையில முன்னேற்றத்தை கொடுப்பார். தவித்த வாய்க்கு தண்ணி கிடைச்சது போல உங்களோட தேவைக்கு தகுந்த நேரத்துல உதவி கிடைக்கும். உங்களோட நிலையில முன்னேற்றம் வரும். தொழில் வியாபாரத்துல லாபம் வரும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். சகோதரர் வகையில ஆதரவு கிடைக்கும். உங்களோட முயற்சிக்கு அவங்க உதவியா இருப்பாங்க. தொழில் நிறுவனம் நடத்தி வரவங்களுக்கு பணியாளர்களின் ஆதரவு ஒத்துழைப்பா இருக்கும். பிள்ளைகளால் பெருமை வரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகிடும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டக்காரகனின் சஞ்சாரத்தால பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களுடைய முயற்சிகளால் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதம். உங்களுக்கு வந்துட்டு சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால செலவுகள் அதிகரிக்கும், சேமிப்பு கரையும். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கான கையில் இருந்த இருப்பு கொஞ்சம் குறையும். வரவேண்டிய பணம் இழுபறியா இருக்கும். ஆனாலும் இந்த மாதம் இறுதியில நிலைமை சீராகும். அப்போ வந்துட்டு வருவாய் அதிகரிக்கும், பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும். சிலரெல்லாம் நீண்ட காலமாக தள்ளி போன குலதெய்வ வழிபாடை இந்த மாதம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு வரும் பொழுது தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. மாதம் முழுவதுமே கேது பகவான் சஞ்சாரம் எதிர்மறையாக இருக்கிறதுனால தேவையில்லாமல் மனதில் குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு ரத்த சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு நீங்கும்.
எந்தவித குழப்பமும் படாதீங்க. பயத்திற்கு இடம் கொடுக்காதீங்க. கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். திசா புத்தி வந்துட்டு சாதகமாக இருந்துச்சுன்னா எத்தகைய பாதிப்புமே உங்களை நெருங்காது. லாபஸ்தானத்தில் குரு சாதகமாக சஞ்சாரம் செய்கிறாரு. அதனால உங்களோட தேவைகள் பூர்த்தியாகும். அதனால தான் மனசை சஞ்சலப்படுத்தாமல் ரொம்பவும் கவலைப்படாதீங்க. வருமானம் சீராக இருக்கும். துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். உங்களுடைய நண்பர்களால் ஆதாயம் வரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு தன குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம். வரவு செலவுலையுமே நெருக்கடி வரலாம். வருமானம் வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் செலவு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களை புரிஞ்சிக்காம சின்ன சின்ன வாக்குவாதம் வரலாம். கொஞ்சம் கவனமாக நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம். ராசிநாதன் வந்துட்டு விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. அதனால எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் நல்லது. அதன் பிறகு உத்திராடம் 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு எந்த நிலையிலையும் தன்னோட சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காதவங்க தான் நீங்கள். இந்த ஆடி மாதம் நீங்கள் போராடி வெற்றி பெற வேண்டிய மாதம். விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய 12ஆம் இடத்தில் ராசிநாதன் சஞ்சாரம் செய்கிறது பல வகையிலும் செலவு ஏற்படுத்தும். செலவிற்கேற்ற வருமானம் வராமல் போகும். அதற்கான கடனை வாங்கி செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். வியாபாரிகளுக்கு கணக்கு வழக்கை இந்த நேரத்தில் சரியாக வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா வழக்கு அபராதம் கட்ட வேண்டிய நிலை வரலாம். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் எதிர்மறையான மாதம். தலைமையிடம் தொண்டர்களிடம் அதிருப்தியை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் கேதுவால் குழப்பத்திற்கு மேல் குழப்பம் வரும். தடுமாற்றங்கள் அதிகரிக்கும். பிறரை பற்றி புறம் கூறுவதை தவிர்த்துடுங்க. நீங்கள் யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தாதீங்க. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். பூர்வீக சொத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். மாத இறுதியில் கூட்டுத்தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த ஆடி மாதம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். முன்னோர்களை கண்டிப்பாக வழிபட்டு அவங்களோட ஆசைகளை பெறுவதற்கு மிகவும் உகந்த ஒரு காலம் இந்த ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கு அவங்களோட மறைவிற்கு பிறகு நாம் செய்ய வேண்டிய பித்ருக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ப்பணம் அளித்து விரதம் இருந்து வந்து நாம் பித்ருக்கடன் செஞ்சால் அவங்கக்கிட்ட வேண்டிய வரங்களை பெற முடியும். அதற்கு ரொம்பவும் ஏற்ற ஒரு நாள் இந்த ஆடி அமாவாசை நாள். இந்த ஆடி அமாவாசை நாளில் எள்ளும் தண்ணீரும் வச்சு தர்பையும் கொடுக்கறது அளவில்லாத புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். அமாவாசை கிரகணம் போன்ற காலத்தில் தர்பை புள்ளின் ஆற்றல் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். இதனால தான் இந்த புல்லை பயன்படுத்தி தர்ப்பணம் கொடுக்குறாங்க பெரியவங்க. இந்த ஆடி அமாவாசையில் என்ன செய்யணும்னு பார்த்தா என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நகையை அடமானம் வைக்கக்கூடாது. யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடனும் வாங்கக்கூடாது. முக்கியமாக நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. பெண்கள் தலைவிரி கோலமாக இருக்கவே கூடாது. அன்றைய தினம் அசைவம் சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது.
யாருக்கிட்டையும் கோபப்பட்டு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. இந்த விஷயத்தை தவிர்த்தா நன்மைகளை நீங்கள் பெற முடியும். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் சிம்மராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க என்ன ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பதிவுமே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே.